அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திம்பச்சக்கரம். திம்பச்சக்கரத்தை வைத்து ஒரு இலகுவான நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான சில வழிமுறைகளை வந்து சொல்லலாம். ஏற்கனவே திம்பச்சக்கரத்தை பற்றி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசினேன். அதுக்கு பிறகு அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா இப்போ வந்து இருபதாயிரத்திற்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டதுனால அதை தேடி கண்டுபிடிச்சு பார்க்க முடியாது. பழையவங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது பழைய சோறு தானே அப்படின்னு நினைக்கலாம். இதில் புதுச்சோறும் கொஞ்சம் உள்ளே இருக்குது, படித்து பாருங்க. எந்த வீடியோ வந்து நான் தெரிந்தும் தெரியாத ரகசியம் போட்டனாலே ஏற்கனவே போட்டிருப்பேன், அதோட புதிதான சில கருத்துக்களை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்வதற்கு தான் தெரிந்தும் தெரியாத ரகசியம் அப்படின்னு சொல்லி போடுறேன். சும்மா விளையாட்டுக்கெல்லாம் கிடையாது. அதனால இன்றைய இறை இறை அனுகிரகம் அப்படிங்கிறது திம்பச்சக்கரத்தை பற்றி பேச வேண்டும் என்பது விதி முக்கியமானது. இந்த திம்பச்சக்கரத்தோடைய பெரிய ரகசியம் என்ன என்றுனா, வாழ்க்கையில் இலகுவாக வழி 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 வெற்றி பெறுவதற்கு என்ன வழி, அவ்வளவுதான். இந்த இந்த வாழ்க்கையில் மிக எளிதாக வெற்றி பெறுவதற்கு வழிதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த விதத்துல வந்து நான் என்ன பேச போறது திம்பச்சக்கரம் என்பது இது லக்கணத்தை எல்லாம் பத்தி சிந்தனை பண்ணுவதே கிடையாது. லக்கணத்தை பத்தி சிந்தனை பண்ணுவது கிடையாது. ஒன்லி சூரியனை வச்சுதான் இந்த திம்பச்சக்கரம். அப்ப இந்த திம்பம் என்று சொன்னால் என்னது, திம்பம்னா என்னது அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். திம்பம்னா குழந்தை, திம்பம் தான் குழந்தை. சக்கரம்னா ஜாதகம். அதாவது மனிதன் எல்லாமே இறைவன் படைப்பில் குழந்தைகள் தான். அப்ப குழந்தை ஜாதகம் அப்படின்னு தான் இந்த சக்கரத்திற்கு வந்து பேர். அதனாலதான் திம்ப சக்கரம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஏன்னா தெரியாம இருக்கக்கூடாது. தெரியாத வரைக்கும் திம்ப சக்கரம் திம்ப சக்கரம்னு சொல்லி, திம்பம்னா என்னது, குழந்தை. இன்னொரு விஷயம் தெரியுமா, ராவணனுடைய மனைவி மண்டோதரி, அவர் மண்டோதரி. மண்டோதரினா என்ன அர்த்தம்னு தெரியுமா? எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்லிடுறேன். மண்டோதரினா தவளை, மண்டோ அப்படின்னா தவளை. புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது. அது எங்கேயாவது ஒரு காலத்தில் அது வரும்போது நான் சொல்றேன். இன்னைக்கு மண்டோதரி என்று சொன்னால் தவளை.
தவளையாக இருந்து அழகான ரூபத்தில் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான பெண்மணி, அறிவுக்கரசி தான். அதெல்லாம் சொல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதே மாதிரி திம்ப சக்கரத்தில் வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு என்னென்ன கட்டங்க, என்னென்ன அமைப்புகள் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது அது லக்கணமாகத்தான் பாவிக்கணும். சூரியன் என்று சொன்னால் லக்கணமாகவே பாவிச்சிருக்கணும். அது ஒன்னாவது கட்டம். அதற்கு நெற்றி, சூரியனுக்கு வந்து நெற்றி. அப்ப ஒரு மனிதனுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூணு நட்சத்திரங்கள் நெற்றி. முதல்ல இந்த கட்டத்தை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கிரகங்கள் அது ஒவ்வொன்றுக்கு என்ன பலன்கிறத பார்ப்போம். அப்ப சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூன்று நட்சத்திரங்கள் நெற்றி. நல்ல நிதானம் எடுத்து நோட்டு பென்சில் எடுத்து குறிச்சுக்கிடுது. அதற்கடுத்து முகம். முகத்திற்கு வந்து எத்தனை நட்சத்திரம்னா மூணு நட்சத்திரம். முகத்திற்கு மூணு நட்சத்திரம். சூரியன் நின்ற கட்டத்திலிருந்து மூணு நட்சத்திரம் நெற்றி. ரெண்டாவது கட்டத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் நின்ற நட்சத்திரம் மூணா மூணு முடிஞ்சிடும் இல்லையா? இப்ப நாலு அஞ்சு ஆறு, அது என்னது? முகம். மூணாவது கட்டம் வந்து என்ன சொல்றான்னா தோல். தோல் தோல் அப்படின்னு தோலுக்கு வந்து என்ன சொன்னா ரெண்டு நட்சத்திரம். தோலுக்கு ரெண்டு நட்சத்திரம். அதுக்கடுத்து மார்பு, மார்புக்கு அஞ்சு நட்சத்திரம். ஓகேவா? அதற்கடுத்து வயிறு, வயிறு என்று சொல்லக்கூடிய நாபி, தொப்புளும் வயிறும் சேர்ந்தது நாபி. அதற்கு வந்து ஒரு நட்சத்திரம், வயிறுக்கு ஒரு நட்சத்திரம். அதற்கடுத்து ஆஹ் வலது புஜம், வலது புஜம் ஒரு நட்சத்திரம். இடது புஜம், வலது புஜம் ஒரு நட்சத்திரம், இடது புஜம் வந்து ஒரு நட்சத்திரம். அதற்கடுத்து பிறப்பு உறுப்புக்கு ஒரு நட்சத்திரம். அதற்கடுத்து வலது கை இடது கை, கைகளுக்கு ரெண்டு நட்சத்திரம். அதற்கடுத்து வலது தொடைக்கு வந்து ஒரு நட்சத்திரம், இடது தொடைக்கு வந்து ஒரு நட்சத்திரம், பாதத்திற்கு வந்து ஆறு நட்சத்திரம். இப்ப புரிஞ்சிருச்சா? அப்ப என்ன சொல்றான்னா, இப்ப நம்ம ஒரு கணக்கு, ஒரு உதாரணமான ஜாதகம் சொல்றேன். அசுவதியில் அசுவதி ஒன்னாம் பாதத்தில் சூரியன் நிற்கிறார். அப்பதான் எல்லாத்துக்கும் ஈஸியா புரியும். அசுவதி ஒன்னாம் நட்சத்திரத்துல வந்து சூரியன் நிற்கிறார்னா முதல் மூன்று நட்சத்திரங்கள்.
நெற்றி. ரெண்டாவது மூணு நட்சத்திரங்கள் முகம். மூணாவது ரெண்டு நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா தோல். தோல் தோல் அப்படின்னா இதான் தோல், தோல் இதான் தோல். சரியா? அதற்கடுத்து நாலாவது அஞ்சு நட்சத்திரங்கள் வந்து மார்பு. அஞ்சாவது ஒரு நட்சத்திரம் வயிறு. ஆறாவது வலது புஜம். வலது புஜங்கிறது இது. வலது புஜத்திற்கு ஒரு நட்சத்திரம், இடது புஜத்திற்கு ஒரு நட்சத்திரம். அதற்கடுத்து தொப்புள் என்று சொல்லக்கூடிய வயிறுக்கு வந்து ஒரு நட்சத்திரம். கைகள், வலது கைக்கு ஒரு நட்சத்திரம், இடது கைக்கு ஒரு நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொன்னா வலது தடைக்கு வலது தொடைக்கு ஒரு நட்சத்திரம், இடது தொடைக்கு ஒரு நட்சத்திரம். அதுக்கடுத்து பாதங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாதங்களுக்கு ஆறு நட்சத்திரம். ஓகேவா? இவ்வளவுதான் கணக்கு. அப்ப அசுவதி, பரணி, கார்த்திகை நெற்றி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை முகம். தோல் புனர்பூசம், பூசம் தோல். மார்புக்கு வந்து என்ன சொன்னா அஞ்சு நட்சத்திரம். இப்படியே கணக்கெடுத்துட்டு வாங்க. இது வந்து ஒன்றும் ஒரு ஈஸியான வேலை தான். அப்ப இது இதுதான் திம்பச்சக்கரம். உங்களுடைய திம்பச்சக்கரத்தை போட்டுக்கணுங்க. சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூணு நட்சத்திரம், அதுக்கடுத்து ஒரு மூணு நட்சத்திரம் ரெண்டாவது, மூணாவது நட்சத்திரம் தோல், மூணாவது ரெண்டு நட்சத்திரம் தோல், மார்பு வந்து அஞ்சு நட்சத்திரம், அதுக்கடுத்து வயிறு ஒரு நட்சத்திரம், வலது புஜம் ஒரு நட்சத்திரம், இடது புஜம் ஒரு நட்சத்திரம், அதுக்கடுத்து பிறப்புறுப்பு வந்து ஒரு நட்சத்திரம், அதுக்கடுத்து கைகள் வந்து ரெண்டு நட்சத்திரம், அதற்கடுத்து வலது தொடை ஒரு நட்சத்திரம், அதற்கடுத்து இடது தொடை ஒரு நட்சத்திரம், அதுக்கடுத்து பாதங்கள் வந்து ஆறு நட்சத்திரம். அப்ப இதுல எது வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய மார்பு. மார்புக்கு தான் அஞ்சு நட்சத்திரம் கொடுத்துருக்கான், பாதத்திற்கு வந்து ஆறு நட்சத்திரத்திற்கு கொடுத்துருக்கான். இப்ப இதுல வந்து எந்தெந்த கட்டங்கள் எந்தெந்த நட்சத்திரங்களில் வந்து சூரியனை நீங்க விட்டுறணும். சூரியன் வந்து நம்மளுடைய லக்கண புள்ளியாக வைத்துட்டு அதை விட்டுறணும். நெற்றியில் சுபகிரகங்கள் இருந்தால் அவன் வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பான். நெற்றியில் வந்து என்ன சொன்னா குரு இருந்தால், சுக்கிரன் இருந்தால், புதன் இருந்தால், வளர்பிறை சந்திரன் இருந்தால் அவன் யோகமானவன். அவன் யோகமானவன். லக்கணத்தில் ஒரு சுபர் இருப்பது நல்லது தானே. அவர் என்ன ஆதிபத்திய உடையவராக இருந்தால் லக்கணத்தில் ஒரு சுபர் என்று சொல்லக்கூடிய கிரகம் இருந்தால் அவனுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி கிடைக்கும். அப்ப அந்த நல்ல வழிக்கு தக்கனக்கு உண்டான முயற்சிகளை அவன் பண்ணணும். அப்ப லக்கணத்தில் குரு இருந்தாலோ, லக்கணத்தில் புதன் இருந்தாலோ, லக்கணத்தில் வந்து என்ன சொல்லலாம் சுக்கிரன் இருந்தாலோ, லக்கணத்தில் வளர்பிறை சந்திரன் இருந்தாலோ அவர் கண்டிப்பாக நன்றாக இருப்பார். நெற்றியில முகம், முகம் வந்து எப்பயுமே மனிதனுக்கு வந்து முக்கியமான பொருள். இந்த முகத்துல வந்து முகத்தை வைத்து என்ன கிடைக்கும் அப்படின்னா காசு கிடைக்கும். முகம் வந்து முகத்தில் காசு கிடைக்கும். அப்ப முகத்துல காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த முகத்துல வந்து சுபகிரகம் இருந்தால் காசு கிடைக்கும். முக நட்சத்திரம் மூணு இருக்கு இல்லையா? முக நட்சத்திரம் மூணுல வந்து ஏதாவது ஒரு சுபகிரகம் இருந்தால் அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து காசு வந்து நல்லபடியா கிடைக்கும். பாவகிரகம் இருந்தா போராடணும், பாவகிரகம் இருந்தா போராடணும். அப்ப நெற்றியில் சூரியனை தவிர வேறு ஏதாவது பாவகிரகங்கள் இருந்தால் அவர் கஷ்டப்படுவார். அப்ப அவர் என்ன செய்யணும் அப்படின்னா கிரிவலம் வரணும். உங்க ஊர்ல எங்கேயாவது கோவில்களில் கிரிவலங்கள் நடந்தது என்று சொன்னால் நெற்றியில் சூரியனை தவிர வேறு பாவங்கிரகங்கள் செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இருந்துவிட்டால் அவர்கள் வந்து அந்த பிரைட்னஸ் என்று சொல்லக்கூடிய நெற்றியில் வந்து அந்த ஒரு மைனஸ் அப்படின்ட்டான். என்னதான் இருந்தாலும் தலையெழுத்து நல்லா இல்லையா அப்படிமா. அப்ப இவர்கள் கிரிவலம் வர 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 அங்க என்ன செய்யும், வாழ்க்கை வந்து மாறும். அப்ப நெற்றியில் நமக்கு சாதகம் இல்லாத சுபகிரகங்களை தவிர்த்து சாதகம் இல்லாத பாவ கிரகங்கள் இருந்தால் சூரியனை தவிர்த்து, சூரியன் வந்து அதை ஆக்சுவலா அந்த இடத்துல இருக்கும். அப்ப கிரிவலம் வர வர இவர்களுடைய கஷ்டம் குறையும். ரெண்டாவது, முகத்தில் வந்து நமக்கு சுபகிரகங்கள் இல்லை பாவகிரகங்கள் தான் இருக்குன்னா அடிக்கடி இவர்கள் வந்து கண்ணாடியை பார்க்கணும். கண்ணாடியை நல்லா பார்க்கணும். அடிக்கடி கண்ணாடி பார்க்க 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 அந்த முகத்தில் பாவகிரகம் இருந்த தோஷம் போய் வந்து கண்டிப்பாக இவர்கள் நன்றாக வந்து விடுவார்கள். அதற்கடுத்து தோல். தோல் என்று சொன்னாலே தோல் என்று சொன்னாலே சுமை. இந்த தோல்ல வந்து என்ன சொல்றான்னா பாவகிரகம் இருக்கக்கூடாது. தோல் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நட்சத்திரத்துல தோல்ல பாவகிரகம் இருந்தால் இவர்கள் எப்ப பார்த்தாலும் ஜோல்லா பைய தூக்கி போட்டுட்டே வந்து பேக்கை தூக்கி போட்டுட்டே அலைவாங்க. அவங்கள பார்த்தோம்னா என்ன சொல்றான்னா கண்டிப்பாக பாவகிரகம் இருக்கணும் இருக்கும். அப்ப இவர்கள் வந்து அந்த கஷ்டத்தை வந்து குறைப்பதற்காக காவடி எடுக்கணும். இதெல்லாம் சாத்தியக்கூறுகளா அப்படின்னா வந்து சாத்தியக்கூறுகள் தான். காவடி எடுக்கணும். அப்படி ரொம்ப உங்களுக்கு சுமை இருக்கு தோல்ல வந்து வாழ்க்கை ஃபுல்லா சுமைதான்டா சாமி அப்படின்னா சுமை என்பது தோல் தான். அப்ப அந்த சுமையை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் காவடி எடுக்கணும். அதுக்கடுத்து மார்பு என்று சொன்னால் பாசம். பாசம்னா என்னது? லவ்.
சுக்கிரன் இருந்தால், குரு இருந்தால், புதன் இருந்தால், சுக்கிரன் இருந்தால் பெண் மேல் ஆசை, குரு இருந்தால் கடவுள் மேல் ஆசை, புதன் இருந்தால் புத்தகத்தின் மேல் ஆசை, ஜோதிடத்தின் மேல் ஆசை, ராகு இருந்தால் பிற இச்சையின் மேல் ஆசை, கேது இருந்தால் கஷ்டம். அப்ப பாசம் என்பது குரு இருந்தால் கடவுள் மேல் பாசம் வரும், சுக்கிரன் இருந்தால் என்ன பெண் மேல் பாசம், லக்ஸுரியின் மேல் பாசம். எங்க மார்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து நட்சத்திரங்களில் இந்த கிரகங்கள் இருந்தால், குரு இருந்தால் ஆண் கடவுள் மேல் பாசம் வைத்து வெற்றி பெறுவது, புதன் இருந்தால் வந்து இதுல புஸ்தகங்களை படித்து ஜோதிடம் பார்த்து வெற்றி பெறுவது, அதற்கடுத்து சனி இருந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செம ஜாஸ்தி. சனி இருந்தால் பாசம் என்ன இருக்கும், வேலைக்கு இந்த ஓப்பி அடிக்கிறது, அந்த கூலிக்கு மாரடிக்கிற கதையாத்தான் போவானுங்க. அந்த பாசம் என்று சொல்லுகின்ற இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் நீங்கள் பயங்கரமான வெற்றியை பெறுவீர்கள். என்ன சார் எப்படி பார்த்தாலும் சுபகிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் தானே சார். இந்த நாளை தவிர மற்ற அஞ்சு கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா பாவகிரகம் தானே சார். என்ன சார் செய்யலான்னா கர்மா எப்படி உட்காருகிறதோ அப்படிதான் வாழ்க்கை. அதனால இந்த பாசம் இதுக்கு தக்கன நம்மளுடைய நடவடிக்கைகளை மாத்திக்கிடணும். அதற்கடுத்து அஞ்சாவது வயிறு. வயிறு ஒரு நட்சத்திரம் தான். அப்ப இந்த வயிறு என்று சொல்லக்கூடியது துட்டுத்தான், காசு. அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய வயிறு காசு. அப்ப என்ன சொல்றான்னா அந்த இடத்தில் சுபகிரகம் இருந்தால் நல்வழியில் காசு வரும், பாவகிரகம் இருந்தால் கெட்ட வழியில காசு வரும் அப்படின்ட்டான். இது உங்களுடைய அமைப்பை பொறுத்தளவு தான். அதுக்கடுத்து வலது புஜம் வீரத்தை குறிக்கும். உன்னுடைய வலது புஜத்தில் வந்து என்ன சொன்னா செவ்வாய் இருந்தால் நல்ல வந்து என்ன சொன்ன வீரதீரமான அமைப்பில் இருப்பீங்க. சூரியன் இருந்தால் அரசாங்கத்தில் பெரிய அதிகாரியாக வருவீர்கள். ஏன்னா அது லக்கணத்திலே உட்கார்ந்துருச்சு. ஏன்னா சூரியனை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. சூரியனுக்கு ஈக்குவலான கிரகம் யார் என்று சொன்னால் செவ்வாய். செவ்வாய் அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா ஒவ்வொரு கிரக ஆதிபத்தியத்துல வலது புஜத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு எல்லாம் உட்கார்ந்தான பிரம்மாண்டத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்ப. இப்ப ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறவன்லாம் என்ன பொசிஷன்ல இருக்கிறான்? வெற்றி பெற்று விடுவான். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறான், எதிரியை வீழ்த்தி விடுவான். இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப ஆறாம் இடம் என்பது வீரம். அங்கே ஒரு வலிமையான கிரகம் இருந்தால் நம்மளை ஜெயிக்க முடியாது. அங்கே இடது புஜம் என்பது அது ஒரு நட்சத்திரம். இடது புஜம் என்பது திருமணம். இடது புஜம் என்பது திருமணம். அங்க பாவகிரகங்கள் உட்காராமல் சுபகிரகங்கள் உட்கார்ந்து நமக்கு சாதகமான அமைப்பில் உட்கார்ந்தால் பாதிப்பு தன்மைகள் வராது. அதற்கடுத்து பிறப்புறுப்பு. இந்த பிறப்புறுப்பு என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னா, பிறப்புறுப்புக்கு ஒரே நட்சத்திரம் தான். அப்ப இந்த காம உணர்வுகளில் வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து அந்த எட்டாவது எட்டாவது கண்டென்ட்ல அந்த ஒரு நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறானா, சந்திரன் இருக்கிறானா, ராகு கேதுகள் இருக்கிறானா, இவர்களுடைய காரகத்துவத்துக்கு தக்கன உங்களுடைய கா காம உணர்வு இருக்கும். சந்திரன் இருந்தால் சலனம், சுக்கிரன் இருந்தால் புணர்ச்சி, ராகு இருந்தால் போகம், கேது இருந்தால் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த காமம் போகும். இதெல்லாம் அந்த நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த கிரகங்கள் இருக்கின்ற அமைப்பை பொறுத்தது. அதற்கடுத்து கைகள். கைகள் என்று சொல்லும் போது ரெண்டு நட்சத்திரம். கைகள் என்பது வலது கை, இடது கை. அப்ப கைகள் என்பது என்ன சொன்னா ஆன்மீகம். எந்த ஒரு மனிதன் கையை வைத்து ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு தகுதியானவனா அப்படிங்கிறதுக்கு இந்த ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது கண்டென்ட்ல ரெண்டு நட்சத்திரம் வருது. அதில் குரு உட்கார்ந்திருந்தால் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு தகுதியானவர்கள். ஆமா, உங்களுடைய உங்க கை வந்து இன்னொருத்தர் மேல பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் யோகமானவர்களாக வருவார்கள். எந்த இடத்துல இருக்கணும்? உங்களுடைய ஒன்பதாவது கண்டென்ட் என்று சொல்லக்கூடிய கைகள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல வந்து குரு இருந்து விட்டால் இருக்கணும், இருந்தால் யோகம், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ண தகுதியானவர்கள். அதற்கடுத்து பத்தாவது இடம் வலது தொடை. வலது தொடையில் வந்து என்ன சொல்லியிருக்கான்? வலது தொடைக்கு வந்து தொழில் சிறப்புன்னு சொல்லியிருக்கான். வலது தொடைக்கு தொழில் சிறப்பு இருக்கான். அந்த இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருந்தால், ராகு உட்கார்ந்திருந்தால், சுக்கிரன் உட்கார்ந்திருந்தால், வலது தொடையில ஏதாவது ஒரு கிரகம் உட்காரணும். உட்கார்ந்தா அவன் பெரிய தொழில் அதிபர்களாக நல்ல ஒரு நிலையில இருக்கிறவங்க வருவாங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இடது தொடை என்பது பணம். ஏன் இடது தொடைக்கு பணம் பணம்னு சொன்னா, இப்ப குபேர குபேரன் குபேரன் என்பதை விட நரசிம்மமூர்த்தி இடது தொடையில தான் யார் மகாலட்சுமி வச்சிருந்தார். அதற்கடுத்து என்ன சொல்றாருன்னா வந்து பைரவர் லட்சுமியை இடது தொடையில தான் வச்சிருந்தான். அப்ப இடது தொடை என்பது பணம். அதுல ஏதாவது ஒரு நல்ல கிரகம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக பணம் வரும். ஓகேவா? அது பதினொன்னு. அது ஒரு நட்சத்திரம் தான். பாதங்கள்ல ஆறு நட்சத்திரம். பாதங்களில் குரு உட்கார்ந்திருந்தால் நீ போன இடமெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் விருத்தியாகும், கால் வச்ச இடமெல்லாம் வெற்றியாகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால வந்து என்ன சொல்றான்னா, ஒவ்வொரு இடத்திலும் வந்து கிரகங்கள், இப்ப நீங்க எடுத்துட்டீங்க நெற்றி என்று சொன்னால், நெற்றி என்று சொன்னால் முகத்தோடைய லட்சணம்.
அப்ப இதுல ரொம்ப பாவகிரகங்கள் ராகு கேது, ராகு கேது, வக்கரமான செவ்வாய், வக்கரமான சனி, இப்படியெல்லாம் உட்காந்துட்டா என்ன செய்யறது? கண்டிப்பா பார்த்தவொடனே என்ன செய்வாங்க, இந்த இவன் வந்துட்டானா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த தோஷத்தை போக்குவதற்கு கிரிவலம் போங்க. காசு பணம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது முகத்துல வந்து அந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது வந்து தேவையில்லாத கிரகங்கள் உட்கார்ந்தாச்சுன்னா நீங்கள் அடிக்கடி கண்ணாடியை பார்க்கும்போது அந்த தோஷம் வந்து குறையும். ரெண்டாவது அம்சம், தோள்பட்டையில வந்து பாவகிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா சும நிறைய இருக்கு உங்களுக்கு அப்படின்னு தான், அதனால காவடி எடுக்கணும். மார்பு என்று சொன்னால் பாசம். இந்த பாசம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அஞ்சு அஞ்சு நட்சத்திரம் இருக்கு. இதுல ஒவ்வொரு கிரகங்கள் உட்காருவதற்கு தக்கன நம்மளுடைய குணாதிசயங்கள் அந்த பாசம் வந்து மாறும். வலது புஜம் வீரம், அதுல ஒரு நல்ல கிரகம் இருக்கு. எப்பயுமே ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கணும் அப்படிம்பாங்க சாஸ்திர விதி. அதுல வீரம். ஏழாவது திருமணம். திருமணத்துல வந்து என்ன சொல்றாங்க, ஏழாவது கட்டத்தில் இருக்கின்ற ஏழாவது கட்டத்தில் வருகின்ற ஒரு நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்து விட்டாலோ, வளர்பிறை சந்திரன் இருந்து விட்டாலோ, புதன் இருந்து விட்டாலோ கொஞ்சம் இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வந்து என்ன சொன்னாலும் சக்சஸ் ஆகும். அதற்கடுத்து பிறப்புறுப்பு. பிறப்புறுப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா நல்ல கிரகங்கள் உட்காரணும். தேவையில்லாத ராகுல உட்கார்ந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில காம பித்தனாக மாற்றிவிடும். கைகள் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாவது என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து கைகள், அந்த கைகள்ல வந்து என்ன சொன்னா குரு உட்கார்ந்தால் ஆசீர்வாதம் பண்ண தகுதியானவர். பத்தாவது வலது துடையில ஏதாவது ஒரு கிரகம், எந்த கிரகம் வேணாலும் உட்காரணும். ராகு கேதுகளை தவிர ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னு வைங்க, கேதுவை தவிர வேற ஏதாவது கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னு வைங்க, தொழில் சிறப்பா இருக்கும். பதினோராம் இடம் இடது தொடை, அதில் வந்து ஒரு பெண் கிரகம் உட்காரணும், சுக்கிரன்லாம் உட்காரணும், உட்கார்ந்தா சிறப்பு. பனிரெண்டு பாதத்துல குரு உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழும். இதை வந்து இப்படித்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுனால இதை பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்த்து நான் இப்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, அழகா சொல்லியிருக்கேன். அதனால திம்பச்சக்கரம் சார்ந்த ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து என்ன சொல்றேன்னா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா கேதர் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் கொடுக்குறேன். இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இப்ப வந்து என்ன சொன்னா நம்மளுடைய ரெண்டாவது மூணு நட்சத்திரத்துல வந்து பாவகிரகங்கள் உட்கார்ந்து பணத்துக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? அடிக்கடி கண்ணாடியை பார்க்கணும். அடிக்கடி கண்ணாடியை பார்க்கும்போது நமக்கு என்ன செய்யும்? அது இலகுவான ஒரு விஷயம் தானே. அவ அழகாக வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம கண்ணாடியை பார்க்க பார்க்க ரெண்டாவது நல்லா இருக்கும். நம்ம நெற்றியில வந்து தேவையில்லாத கிரகங்கள் உட்கார்ந்துட்டா கிரிவலம் வாங்க. கிரிவலம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் வந்து குறையும். அப்ப வலது தொடையில் வலது தொடையை தொழில் சிறப்புன்னு இருக்கான், இடது தொடையில வந்து பணம் பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப அந்த வட வலது தொடையும் இடது தொடையும் வந்து என்ன சொல்றான்னா கிரகமே இல்லைன்னு என்ன சொல்றாங்க, வலது தொடை வலது தொடையை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு இருபத்தோரு தட்டு, இடது தொடையை ஒரு இருபத்தோரு தட்டு தட்டும் போது என்ன நடக்கும்னா வலது தொடையும் இடது தொடையும் கைகளால் தட்டும் போது உடலில் குளிர்ச்சி ஏற்படும்.
இது சாஸ்திரத்தில் விதி. ஒரு மனிதன் காலையில எந்திரிச்சு எந்திரிக்கான், குளிச்சு ராத்திரி ஃபுல்லா வந்து என்ன சொன்னா தூங்குறான். தூங்கினோன்னு கண்டிப்பாக பித்தம் தலைக்கேறி இருக்குமா? ஏன்னா ராத்திரி போனவன் என்ன பித்தம் தலைக்கேறி போச்சானே, பித்தம்னா சூடு. அப்ப எந்த ஒரு மனிதன் வலது தொடையும் இடது தொடையும் தட்டுனான்னு வைங்க, ஒரு இருபத்தாறு தடவை டப்பு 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 நிதானமா தட்டுனா அவனுக்கு வந்து அந்த உடம்பில் குளிர்ச்சி ஏற்படும். அதனால அவங்க சொல்லி வச்சது கரெக்டா தான் சொல்லியிருக்கான். அப்ப குளிர்ச்சி என்பது ஜலம், பணம். அதனால கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பரிச்சித்து பாருங்கள். இதை விட இன்னும் வந்து நிறைய கேதர் பண்ணிட்டு வீடியோ போடுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.